Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதுமனை புகுவிழாவுக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை முடித்த ஒரு பில்டிங் வந்துட்டு இன்றைக்கி ஓப்பனிங். புதுமனை புதுவிழாவுக்கு தான் நாங்கள் என் நண்பர்லாம் வந்திருக்கிறோம். பாருங்கள், பின்னாலாம் நடந்து வந்துருக்கிறாங்க, வந்திருக்கிறோம். வண்டியெல்லாம் பார்க்கிங் போட்டு சாப்பாடு வந்து 1:30 மணிக்கு தான் போடுறேன்னு சொன்னாங்க. அதனால் வந்து டீ கடைக்கெல்லாம் போயிட்டு டீ குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு டைம் பாஸ் பண்ணின்னு இருக்கிறோம். சாப்பாடு போடும்போது நாங்கள் என்னென்ன சாப்பிட்றோம், என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். எல்லாம் நம்ம போயின்னு அப்படியே இப்படி திரும்பினா
சார் கூப்பிட்றாரு, போவாங்க. அவரையும் சேர்த்து ஒரு வீடியோ எடுத்து.
ஓகே நண்பர்களே, வந்து சாப்பாட்டுக்கு உட்காந்துச்சு. பார்க்கலாம் சாப்பாட்டில் என்னென்ன வச்சுருக்கிறாங்க ஐட்டம் காட்டுறேன் பாருங்க. சரிங்களா, சூப்பராக வந்துட்டு கீ ரைஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு பட்டர் சிக்கன் வச்சுக்கிறாங்க, கபாப் வச்சுருக்கிறாங்க, தயிர் பச்சடி வெங்காயம் போட்டு சூப்பராக இருக்குது, அப்பளம். பார்த்துனே இருந்தால் ரொம்ப நேரம் ஆகுது, சீக்கிரம் சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம நண்பர்கள்லாம் சாப்பிட்டுங்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், எல்லாரும் உட்காந்துக்கிறாங்க நண்பர்கள்லாம். இந்த பக்கமாக உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்க. நல்லா இருக்குதா ராஜனா சாப்பாடெல்லாம்?
அருமையா இருக்கு. ஆ? ஆண்டி வந்துக்கிற மாதிரி
எந்த ஆண்டி?
பகவான்
கபாப்பு வேற லெவலில் இருக்குதுங்க கபாப்பு. பாருங்க.
ஒன்லி கபாப்.
உன்னைய மட்டும் நல்லா எடுக்கிறேண்ணே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, என்ஜாய். என்னது?
நீங்கள் மட்டும் ஏன் தனியாக உட்காந்துருக்கீங்க? நீங்களும் மாட்டுங்க.
எலும்பு கடிக்க கட் பண்ண.
விடு, பரவாயில்ல, நல்லா இருக்கு. கடி கடி, வேகமாக கடி.
எப்படி இருக்குதுங்க கபாப்? நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்கு.
கடிச்சு காட்டுங்க. ஓகே ஓகே, போய் வாங்கிக்கிங்க சாப்பாடு. சுனில், என்ன தாவறது குதிக்கிறது எல்லாமே இருக்குது தட்டில். எப்படி இருக்குது கபாபெல்லாம்? சூப்பரா? ராம், நல்லா இருக்குதா? அப்புறம் தம்பி எப்படி இருக்குது? கண்டுக்கவே மாட்டேங்கிற. நல்லா இருக்குதாப்பா? சரி. சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. ஐஸ்கிரீம் கொடுத்துக்கிறாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்துக்கிறோம். இல்லையா? ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.